தண்ணி தண்ணி போயிருச்சு. போடியம்மா போயிடுச்சா? கிருஷ்ணகிரி சிறுவர் பூங்கா. ரொம்ப நேரம் விட்டா தாண்டி கிளாரிட்டி சுத்தமாக இல்லடி. எனக்கு ஒரு வீடு எடுக்கலான்னா கூட ஒழுங்கா வர மாட்டேங்குது. அப்படியே இப்போ எங்கே போகிறேன்னு சொல்லு. இப்போ எங்கே போகிற நீ? krishnagiri to சென்னை. இங்க வா, இங்க ஓடிக்கம்மா. தலையை வச்சு அமுத்துறான் பாட்டா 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 பாட்டா. உங்க Nalanda school, Nalanda school, school school school. அப்படியே நாலந்தா ஸ்கூல்.
எங்கடி இங்கேயே கீழே இறங்கணுமா, முன்னாடி இறங்கணுமா?
கீழடி பாட்டா, முன்னாடி முன்னாடி போது போ.
இங்கேயே கீழே இறங்கிட்டான், பயம்படுத்துறாங்க.
போடி முன்னாடியே இங்க போய் வலிடி. என்னது? கீழே போ, கீழே போ, கீழே போ. இது வந்து கிருஷ்ணகிரில சேலம் பை பஸ். பெங்களூர் சென்னை இந்த பக்கம் போனா சேலம். அப்ப நீ எங்க போற? நீ எங்க போற? இல்ல, மெட்ராஸ், மெட்ராஸ். ம் கர்நாடகா பஸ் எல்லாம் ஒன்றும். கர்நாடகா போயிட்டா ஃபுல்லாக கர்நாடகாவில் தான் முடியுமா? TCR hospital, TCR. அப்படியே தெரியுது அப்படியே உட்கார், அம்மா மேலே உட்கார், நல்லா உட்கார், தூங்கு, அப்படி படு, கண்ணை மூடு. ம் உடனே வாய பழகாத, கம்மன் தூங்கு. சென்னை 260 கிலோமீட்டர். இதே பாட்ட கிருஷ்ணகிரிலேருந்து. சொல்லுடி ஏன்டா காலை? என்ன பண்ணுன்னு தெரியல.
காத்து வருதான் அங்க பாரு.
காத்து வருதா? சரி சரி, சில்லுன்னுக்குதா. இந்த பக்கம் பார்த்தா கிருஷ்ணகிரி கோட்டை, அந்த பெரிய மலை. இந்த மேம்பாலம் ரெடி பண்ணிட்டாங்கல்ல ஏண்டி? அப்படியே நடிச்சு ரெடி பண்ணிட்டாங்களா? பண்ணிடுவாங்க. இல்லைன்னு சந்தில் தான் தூதுங்க எனக்கு. சீட்டா சீட்டா சிட்டி பாபு சிரஞ்சீவ், சிட்டி பாபு சிட்டி பாபு பாரத் பாரத். இப்போ ஸ்கூல் இது 591.
நீட் எக்ஸாம்.
எல்லா ஸ்கூல்லையும் நீட் எக்ஸாமுக்கு எல்லாரும் கோச்சிங் தருவாங்களாடி? ஏடி
எல்லா ஸ்கூலும் தர மாட்டாங்க.
நேஷ்னல் ஸ்கூல்லே தராங்க. 45 பஸ் போகிறாங்க. திருப்பதி சென்னை, வேற என்ன போடணுங்க? திருப்பதி சென்னை பார்க்க போனா சென்னையை விட திருப்பதி கொஞ்சம் கிட்ட இல்லை?
ஆ
இந்த முருகர் கோயில் பேரு கூட்டம்னா காட்னாம்பட்டி, காட்னாம்பட்டி முருகர் கோவில். அப்படியா? வர்ற எப்படி இது பர்ற பாட்டா? அதுவும் மழை வந்து அதுக்கும்.
அப்பப்போ பார்த்துக்கோ, டோர் லாக்க திறந்துட போறான்.
ஆ யாக்கி யாக்கி அம்மா மன்னா மன்னா
காட்டி நான் என்ன பண்ண?
புகாரிப்பட்டி காட்டாம்பட்டி முருகர் கோயில் காட்டி நாயனப்பள்ளி. இந்த சைட் பார்த்தா ஆப்போசிட்ல கிருஷ்ணகிரி ஆர்ட்ஸ் காலேஜ்.
ஏய்
யா ஏண்டி பண்ணா
கண்ணாடி மறைக்குது, நீ மறைக்கிற.
காலா காத்து வருதா? சரி.
அம்மா கூட சேருவியா அப்பா கூடயா? அம்மா அம்மா கூட சேருவியா சேர மாட்டியா? சேர மாட்டியா? அம்மாவா அப்பாவா?